அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். பிரதோஷம் பிறந்த தோஷத்தையும் பிரதோஷத்தையும் போக்கி சந்தோஷத்தை தரும் சித்தர்களின் சூட்சமமான நேரம். பிரதோஷ நேரம் என்பது தினம் தினமே வரக்கூடிய நேரம் தான். மாலை நாலு மணிலிருந்து ஆறு மணி தினமும் பிரதோஷம் வருது. ஆனா நம்மளோட திதிப்படி மாதம் ஒரு முறை வரக்கூடிய பிரதோஷ நாள் நீங்க ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சில சூட்சும பொருட்களை வச்சு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வத்தடைகள் எல்லாம் சரியாகும். சிவ வழிபாடு செல்வத்தை தருமா? ஆமாங்க, குபேரரே சிவனை வழிபட்டுத்தான் குபேர பதவி அடைஞ்சார். அந்த குபேரரோட ரகசியத்துல இருக்கக்கூடிய சூட்சமங்கள் என்னன்னா, குபேரர் சொல்கிறார், இந்தந்த ராசிக்காரர்கள் இந்தந்த சூட்சமமான விஷயங்களை வச்சு சிவனை பிரதோஷ நேரத்துல வழிபட்டு வேண்டுதலை செஞ்சுட்டு பசுமாட்டிற்கு நான்கு மஞ்சள் வாழைப்பழத்தை கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத செல்வ தோஷங்களும் தீரும் என்கின்றார். நான் பன்னிரெண்டு ராசிக்குரிய அந்த சூட்சமமான பொருளை சொல்றேன். இனி வர இருக்கக்கூடிய நாட்கள்ல பிரதோஷ நாள்ல நீங்க முழு நாள் விரதம் இருந்து பிரதோஷ நேரத்துல கோயிலுக்கு நான் சொல்லக்கூடிய சூட்சம பொருட்களை வாங்கி கொண்டு போய் அபிஷேகம் பண்ணி, அதற்கப்புறம் அபிஷேகம் முடிஞ்சோன்னா கோயில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கோ அல்லது கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கோ நான்கு மஞ்சள் வாழைப்பழத்தை பிரார்த்தனை செய்து கொடுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். அந்த சூட்சம பொருட்கள். மேசராசி அன்பர்கள் மஞ்சள் பொடி. ரிஷபராசி அன்பர்களே திரவிய பொடி. இது நாட்டு மருந்து கடையில கேளுங்க, திரவிய பொடின்னு தருவாங்க, அல்லது திருமஞ்சனம் என்று கேளுங்கள். மிதுனராசி அன்பர்களே அரிசி மாவு. கடகராசி அன்பர்களே பால். சிம்ம ராசி அன்பர்களே தயிர். அடுத்தது கன்னி ராசி அன்பர்களே பஞ்சாமிர்தம் அல்லது தேன். துலாம் ராசி அன்பர்களே இளநீர். விருச்சக ராசி அன்பர்களே பழச்சாறு. தனுசு ராசி அன்பர்களே விபூதி. மகர ராசி அன்பர்களே பன்னீர். கும்பராசி அன்பர்களே வில்வ இலை தண்ணீர்ல கலந்து பன்னீரும் கலந்து அபிஷேகம் பண்ணுங்க. மீனராசி அன்பர்களே சந்தனம். இந்த அபிஷேகத்துக்கான பொருட்களை நீங்க கொண்டு போய் வச்சோ அல்லது நீங்களே அபிஷே சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடங்களிலோ அல்லது உங்கள் வீட்டில் நீங்கள் சிறு சிவலிங்கத்தை வைத்து இந்த அபிஷேகத்தை செய்யலாம். அல்லது நான் சித்தர்கள் வழிமுறையில சொல்லக்கூடிய வெற்றிலையில மஞ்சள்ல சிவலிங்கத்தை பிடிச்சு வச்சு இப்ப நான் சொன்ன பொருட்களால நீங்க அபிஷேகங்கள் செய்து அந்த அபிஷேக பொருட்களை நீங்க உங்களோட துளசி செடிக்கு கீழே அல்லது உங்களோட நெற்றியில வைத்துக் கொள்வது ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த சூட்சமமான தெய்வீக பரிகாரத்தை நீங்க செய்து பாருங்கள். குபேரரே சொல்கிறார், இதை வைத்து சிவனை வழிபட்டு காமதேனுவுக்கு நீ பிரசாதத்தை தான், உன் வாழ்வில் இருக்கக்கூடிய செல்வ தோஷங்கள் தீரும். குபேர ரகசியம் என்கின்ற சூட்சம புத்தகத்துல நான் பல வருஷத்துக்கு முன்னாடி இதை பதிவு செஞ்சிருக்கேன். இப்ப மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக இதை பதிவு செய்கிறேன். இதை மனதில் வைத்துக்கொண்டு பிரதோஷ நாளில் இதை செய்யுங்க, செய்து பாருங்கள். உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் சரி, இதை செய்பவர்களுக்கு அருகில் அத்தனை தெய்வங்களுமே வந்து நிற்கும். அவ்வாறு நீங்கள் அபிஷேகம் செய்யும் போது கண்ணால் பார்த்து அபிஷேகத்தை பார்க்கணும். அபிஷேகம் போது கண்ணை மூடி இப்படியெல்லாம் கைதட்டிட்டு இருக்கக்கூடாது, கண்ணால் அபிஷேகத்தை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது மனதுக்குள்ள நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் என்கின்ற மந்திரம். இதை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், நிச்சயமாய் அற்புதங்கள் ஏற்படும். பிரதோஷம் முழு நாள் விரதம் இருந்து பசுவுக்கு கொடுத்த உடனே இரவு எளிய உணவை சாப்பிட்டுட்டு உங்க வீட்டுல ரெகுலரா படுக்கிற கட்டல்லையோ பாயிலையோ படுக்காம தரையில படுத்து உறங்குங்கள். அடுத்த நாளே ஒரு நல் மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்வரேஸ்வரரை நான் மனதார வேண்டிக் கொள்கின்றேன். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். யார் இதை செய்ய போறீங்க? சிவ சிவ அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தெய்வீக சூட்சம ரகசியத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.